Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. நம்ம இந்த வீடியோவில் நான் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போயிருந்தேங்க. இதாங்க ஃபஸ்ட் டைம் நான் போயிருக்கேன் கிரிவலம். ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை நிறைஞ்ச பௌர்ணமிங்க. நேற்று அன்னைக்கு தாங்க நான் கிரிவலம் போயிருந்தேன். மொத மொதல் நான் இப்போ தான் திருவண்ணாமலைக்கே நான் போகிறேன். எனக்கு தெரிஞ்ச சொந்தக்கார அக்கா இந்த மாதிரி நான் கிரிவலம் போகிறேம்மா, பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சேர்ந்து போகிறாங்க, வரியான்னு கூப்பிட்டாங்க. சரிக்கா நம்ம போகலாம், எனக்கு இதான் ஃபஸ்ட் டைம், ரொம்ப நாளாக போகணும்னு ஆசை, சரி வாங்கக்கா போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்புறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அவங்க கிளம்பி ஃபஸ்ட்டு போயிட்டாங்க. நாங்கள் முன்னாடி போயிட்டு வெயிட் பண்ணுறோம், நீங்கள் வந்துருங்கம்மான்னு சொல்லிட்டாங்க. இப்போ அந்த அக்கா ஃபஸ்ட் டைம் அவங்களும் இந்த வாட்டி தான் திருவண்ணாமலை கிரிவலம் போகிறாங்க. எனக்கு இது முதல் தடவை கிரிவலம் போகிறது. சரி எப்படி அவங்க முன்னாடி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அக்கா நீங்கள் வாங்க, நம்ம அந்த அண்ணாமலையை நம்மளை நல்லபடியாக கூட்டிகிட்டு போவார்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். அவங்க நேராக பெருங்குளத்தூர்லேருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டாங்க. என்னைய வீட்டுக்கார் கொண்டு போய் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் கூட்டிகிட்டு போய் ஏழாவது பிளாட்ஃபாரமில் தான் திருவண்ணாமலை பஸ் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அங்கே விட்டுட்டு அவரும் கிளம்பிட்டார். நானும் அந்த அக்காவும் தான் பஸ் ஏறி அப்படியே நாங்கள் திருவண்ணாமலை போனோம். நாங்கள் பஸ் ஏறும்போது நாலு மணி ஆயிடுச்சு. லைனாக அடுத்தடுத்து பஸ் வந்துகிட்டே தாங்க இருந்தது. ஆனால் சரியான கூட்டம். எப்படியோ ஏறி சீட் போட்டு உட்காந்துட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். நாலு மணிக்கு பஸ் ஏறினோம். கரெக்டாக எட்டு மணிக்கிட்ட திருவண்ணாமலை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கேருந்து முப்பது ரூபா ஆட்டோ கொடுத்து அங்கே கோவிலுக்கு பக்கத்தில் போயிட்டு இறக்கி விட்டுட்டாங்க. அங்கேருந்து விநாயகரை முதல்ல வணங்கிட்டு, அப்பா அந்த மாதிரி கற்பூரம் ஏற்றி நல்லபடியாக கிரிவலம் சுற்றி வரணும்னு விநாயகரை முதல்ல வணங்கிட்டு அப்புறம் நாங்கள் கிரிவலம் சுற்ற ஆரம்பித்தோங்க. விநாயகரை வணங்கிட்டு போகும்போது ஃபஸ்ட்டு ஒரு ஈஸ்வரன் இருந்தார். அவரை வணங்கிட்டு அப்படியே நேராக ராஜகோபுரத்துக்கிட்ட போயிட்டு அங்கே நல்ல கூட்டங்க, நல்லா நம்மளால் நடக்கவே முடியல, அந்த அளவுக்கு கூட்டம். போயிட்டு அண்ணாமலைக்கு அரோகரான்னு வேண்டிக்கிட்டு கற்பூரம் போட்டுட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நடக்க ஆரம்பித்தோங்க கிரிவலம். நாங்கள் பொறுமையாக மெதுவாக தாங்க நாங்கள் நடந்து போனோம். அந்த நம சிவாய பகவானை மனசார வேண்டிக்கிட்டு போகும்போது இந்திரலிங்கம் இருந்தாருங்க. அவரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நடந்துக்கிட்டு இருந்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக போக போக மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் வீடியோ அங்கங்கே எடுக்க முடியல, மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால ஃபோனில் வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறமா அக்னி தீர்த்தம்னு சொல்லிட்டு அந்த நம சிவாய பகவானை வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே நான் ஃபுல்லாக அந்த சிவபெருமானோட நாமத்தை சொல்லிக்கிட்டே நடந்து போனவங்க. அதுக்கப்புறமா தட்சிணாமூர்த்தி பகவான் இருந்தார். அந்த கோவிலையும் கொஞ்சம் அப்படியே லைட்டாக வீடியோ எடுத்துருந்தேன். அப்புறம் ஒவ்வொரு கோவிலாக எடுத்துருந்தாங்க. ரொம்ப கிட்ட போய் நம்மளால் வீடியோ எடுக்க அவ்வளோ கூட்டமாக இருந்ததுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு லிங்கம் அந்த ஈஸ்வரனோட பேரோட முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா யமலிங்கம், அருள்மிகு யமலிங்கம் திருக்கோவில் இருந்ததுங்க. ஒவ்வொரு கோவிலாக கற்பூரம் வச்சு சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே நடக்க ஆரம்பித்தோங்க. இது வந்துட்டு நந்தீஸ்வரர் இருந்தாருங்க, நல்ல பெரிய நந்தீஸ்வரர். அதுக்கப்புறமா ரொம்ப தூரம் நடக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக டீ மட்டும் சாப்பிட்டு போகலான்னு டீ கடைக்கு போய் நானும் அந்த அக்காவும் டீ சாப்பிட்டோம். இப்போ ஒரு குட்டி நாய் இருந்தது. எங்கே இருந்தாலும் நம்ம பைரவர் இருப்பார். அப்புறமா அவருக்கும் பிஸ்கட் வாங்கி போட்டுட்டு அப்புறமா ஸ்ரீ ஐஸ்வரேஸ்வரர் அவரையும் கற்பூரம் ஏற்றி நல்லபடியாக உள்ளே போய் அவரையும் தரிசனம் பண்ணிட்டு வந் வந்தவங்க. அதுக்கப்புறமா துர்வாசர், நம்ம நிறைய கதைகளில் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, துர்வாசர் அவருக்கும் கோவில் இருந்தது. அப்புறமா அவரையும் பார்த்துட்டு அப்புறமா திருநேர் அண்ணாமலையார் இருந்தாருங்க. திருநேர் அண்ணாமலையார் அவரையும் தரிசனம் பண்ணிட்டு அவருக்கு பக்கத்துலேயே நம்ம உண்ணாமுலை அம்மன் இருந்தாங்கங்க. அவங்களையும் நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வந்தோங்க. அப்புறம் எல்லா கோவில்லையும் கூட்டம் கம்மியாக இருந்து நம்மளால் உள்ளே போக முடிஞ்ச அளவுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தோங்க. ரொம்ப கூட்டமாக இருந்த இடத்துல வெளியே நின்று கற்பூரம் ஏற்றிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு வந்தோம். அதுக்கப்புறமா வீர ஆஞ்சநேயர் கோவில் இருந்தது. அங்கேயும் நல்ல கூட்டமாக இருந்ததுங்க. அங்கேயும் கற்பூரம் ஏற்றி வெளியே நின்று சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டோம். அதுக்கப்புறமா ஸ்ரீ ராகவேந்திரர் இருந்தாருங்க. அங்கேயும் கூட்டமாக இருந்ததுங்க. அவரையும் நல்லபடியாக, ராகவேந்திரர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவரையும் வணங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம பழனி ஆண்டவர் என் அப்பன் முருகப்பெருமான் அவரையும் நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு அப்புறமா ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி அம்மன் இருந்தாங்க. அவங்களையும் அப்படியே தரிசனம் பண்ணிட்டு அப்படியே ஒவ்வொரு கோவிலாக வந்ததுங்க. அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா சிவ சாயி பாபா இருந்தாருங்க. அங்கேயும் கூட்டமாக தாங்க இருந்தது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உள்ளே போய் கும்பிட்டுட்டு வந்தோம். இல்லைன்னா வெளியே நின்று சாமி கும்பிட்டு வந்தோம். அதுக்கப்புறமா சூரியலிங்கம் இருந்தாருங்க. அவரையும் கற்பூரம் ஏற்றி அவரையும் நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வருணலிங்கம் அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அர்த்தநாதீஸ்வரர் கோவில் இருந்ததுங்க. அங்கேயும் போயிட்டு அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். எல்லா கோவில்லையும் நின்று சாமி கும்பிட்றவங்க நிறைய பேர் நின்று நின்று சாமி கும்பிட்டுட்டு வராங்க. லைனில் நின்றுட்டு ஒவ்வொருத்தவங்க அப்படியே கடகடன்னு நடக்க ஆரம்பிச்சுறாங்க. அப்புறம் வாயுலிங்கம் அவரையும் நல்லபடியாக அவரையும் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நடக்க ஆரம்பித்தாங்க. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு சாமி இருக்காங்கங்க. முடிஞ்ச அளவுக்கு கூட்டம் கம்மியாக இருக்கிற இடத்துல நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அப்புறமா மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் அங்கே ஒரு மண்டபம் மாதிரி ஒன்று இருந்ததுங்க. அப்புறமா நிறைய ஓய்வு எடுக்கிற அறையும் நிறைய இருந்தது. நாங்கள் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் உட்காந்துட்டு உட்காந்துட்டு அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா நாராயணர் இருந்தார், பக்கத்தில் ஒரு அம்மன் இருந்தாங்க. அப்புறம் அவங்களையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பொறுமையாக நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா குபேரலிங்கம் இருந்தாருங்க. அவரையும் நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம இடுக்கு பிள்ளையார் கோவில் இருக்கு இல்லையா, அங்கே நிறைய பேர் போயிட்டு உள்ளே போயிட்டு வெளியே வந்தாங்க. அங்கே நிறைய கூட்டமாக இருந்ததுங்க. நாங்கள் அவங்க உள்ளே போயிட்டு எப்படி வராங்கன்னு அதை மட்டும் பார்த்துட்டு குட்டியாக ஒரு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அப்புறமா துர்கை அம்மன் கோவில் வந்திருந்ததுங்க. அங்கே நிறைய பேர் விளக்கு போட்டிருந்தாங்க. அப்புறம் அது அவங்களையும் நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் இப்போ தாங்க ஒரு குட்டியாக ஒரு வீடியோ எடுத்து ரொம்ப நேரம் நடந்து வந்துட்டு இருந்தோம். அக்கா நம்ம வீடியோவே எடுக்கலன்ட்டு லைட்டாக மட்டும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் அப்படியே வந்தாங்க. அப்புறம் அப்புறமா பெருமாள் கோவில் ஒன்று இருந்ததுங்க. நம்ம பெருமாளையும் நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறமா முனீஸ்வரர் இருந்தார். பெருமாளை கும்பிட்டுட்டு அப்படியே வரும்போது முனீஸ்வரரையும் கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம ராஜகோபுரத்துக்கிட்ட இருந்து நாங்கள் கிரிவலம் ஆரம்பித்தோங்க.
நல்லபடியாக போய் கிரிவலம் சுற்றி முடித்து கரெக்டாக நாங்கள் அங்கே வந்துட்டோம். நாங்கள் கிரிவலம் சுற்ற ஆரம்பித்தது வந்துட்டு எட்டே காலுக்கு ஸ்டார்ட் பண்ணோங்க. எட்டு பதினஞ்சுக்கு ஸ்டார்ட் பண்ணி பொறுமையாக ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாயத்துக்கு உரிய மந்திரத்தை சொல்லி, எனக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லி தாங்க நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அதே மாதிரி நாங்கள் இங்கேருந்து போகும்போதே அந்த அக்காவை நானும் பேசிக்கிட்டு தான் போனோம். யாரோட கதையை பற்றியும் நம்ம வீட்டு கதையை பற்றி எதையுமே நம்ம பேசக்கூடாது. நமக்கு தெரிஞ்சது எல்லாமே அந்த நமசிவாய மந்திரம் மட்டும்தான். அது மட்டும்தான் நம்ம சொல்லிட்டு நடக்கணும். முடிஞ்ச வரை நாங்கள் கடைகளில் நிற்கும்போது பேசணுமே தவிர மற்ற நேரம் எல்லாமே அந்த சிவன் அந்த நமசிவாய அந்த அண்ணாமலையாரை மனசார நினச்சிக்கிட்டு தாங்க நாங்கள் நடக்க ஆரம்பித்தோம். நாங்கள் நடக்கும்போது கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ரிலாக்ஸ் பண்ணி உட்காரும்போது பார்க்கும்போது கூட எல்லாம் அவங்க வீட்டு பற்றி பேசுகிறது, மற்ற விஷயத்தை பற்றி தாங்க பேசிக்கிட்டு போகிறாங்க. அதெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு நம்ம வந்தது நம்ம அந்த நமசிவாய பகவானை நல்லபடியாக கிரிவலம் சுற்றி வரத்துக்காக வந்திருக்கோம். எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்னு தெரியல. நிறையா பேர் வந்துட்டு பாதியிலே அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய் ஆம்புலன்ஸில் போனதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் நம்ம வந்துட்டு நல்லபடியாக நமக்கு இந்த நமசிவாயன் அருளால் நல்லபடியாக நமக்கு கிரிவலம் சுற்றி வர்றதுக்கு அவரோட அருள் கிடச்சிருக்கு. அதை நம்ம பரிபூர்ணமாக ஏற்றுக்கிட்டு அவரோட மந்திரத்தை சொல்லிக்கிட்டு நம்ம நடக்க ஆரம்பித்தோன்னா அதுக்குண்டான முழு பலன் நமக்கு கிடைக்குங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மழை இல்லாமல் இருக்கும்போது நான் வீடியோ எடுத்து அங்கே இருக்கிற கோவில்களை வீடியோ எடுத்து போட்டிருக்கேங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு இடத்துல மட்டும் வீடியோ எடுக்க முடியல, மழை வந்துருச்சுங்க. நாங்கள் போனதுமே கொஞ்ச நேரத்தில் மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் வந்துட்டு கொஞ்சம் ஃபோனில் வீடியோ எடுக்க முடியல. மற்றபடி என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுத்து போட்டிருக்கேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பட்டனையும் டச் பண்ணி விட்டுருங்க. நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.